வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி இன்னும் சிங்கப்பூரில் இருக்கேன். இது மூன்றரை மணிக்கு இந்தியா டைமுக்கு அப்புறம் ரெக்கார்ட் பண்ணுறதுனால இன்றைக்கி ஃபுல்லாக மார்க்கெட்டை பார்க்க முடிஞ்சுது. மார்க்கெட்டு ஆசையை காட்டி நூற்றி இருபது பாயிண்ட் வரைக்கும் மேலே கொண்டு போனான். அங்கேருந்து கையை விட்டான். ஸோ அங்கேருந்து கையை விட்டு முப்பது பாயிண்ட் முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் ப்ளஸில் முடித்தான். ஒரு ரெண்டு மூணு நாளாக அப்படி தான் இருக்குது. அதனால் மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன கிஃப்ட்டு கொடுத்தாலும் மார்க்கெட்டு ஏற மாட்டேங்குது அப்படின்னா மார்க்கெட் ரொம்ப ஹையாக இருக்குதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எஃப்ஐஐ பதிமூணு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி விற்றுருக்கான். ஹாப்பியாக one point five billion dollar எடுத்து thanks Malhotra, thanks sir, இன்னும் கொஞ்சம் எப்படியே டாலர் விற்றுட்ருங்க, நான் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்கும்போது நம்ம தங்கம் என்னாச்சு கில்லி மாதிரி மேலே ஏறிட்டே இருக்கார். அதாவது இன்றைக்கி சாயங்காலம் பத்தாயிரத்தி அறுபதில் இருக்கார் கில்லியாக. இதை தவிர ஜிஎஸ்டி, இதை தவிர ஸ்டாம்பிங் சார்ஜ். நம்ம சொன்ன இலக்கை கம்ஃபர்டபுளாக முடிச்சிட்டோம். நாலு நாளாக இந்த ரேட்டில் நிற்குது, ஸ்டெடியாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு பத்தாயிரத்தி எழுநூறு கிட்ட இருக்குது, கில்லி மாதிரி இருக்குது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் வாங்கலாமா? சிங்கப்பூரில் நான் யாரை பார்த்தாலும் என்ன thanks தேங்க்ஸுங்கிறாங்க, ஏன்னா நீ கோல்டு காலுக்கு கொடுத்தீங்கன்னு. சரி, நான் எல்லாருக்கும் thanks, இப்போ என்ன இன்னும் வாங்கலாமான்னு கேட்குறாங்க. நான் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, உங்கள்கிட்ட கோல்டே இல்லைன்னா கொஞ்சம் வாங்கிக்கோங்க, இல்லாட்டா இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுங்க. டிஃபன் காப்பி ரேஞ்சில் கவனிங்க கோல்டை. ஏன்னா கோல்டு என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால கோல்டு இறங்க போகிறது Anand Srinivasan சொல்லிட்டாரு, கோல்டு இறங்க போகிறதுன்னு சொல்லிட்டாதீங்க. There is no indication that gold is correcting. ஏதாவது ப்ராஃபிட் டேக்கிங் அப்படின்னு யார் ரொம்ப ஓவரால் லாங்காக இருக்காங்களோ கொஞ்சம் விற்றானா கொஞ்சம் ஒரு நூறு இரநூறுவா குறையும். அப்படி குறையலைன்னு வைங்க, அப்படியே ராக்கெட்டில் போயிட்டே இருக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறு பதினேழு அன்றைக்கி ரேட்டு க ரேட் கட் நிச்சயம். அதனால தான் மார்க்கெட் கில்லி மாதிரி ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது. அதோட அமெரிக்கா ஓட எக்கானமி காற்று இறங்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஏஐ கேபிட்டல் ஏஐ கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்னால தான் மார்க்கெட் நிற்குது, அது ரொம்ப நாள் கன்சர்ன் நிற்க முடியாது, அதுவும் கரெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸாக படுது. அப்போ இந்த முந்நூறு இருக்கிற ஒரு மூணு மீட்டிங்கில் இன்னும் ரெண்டு வாட்டி கட் பண்ணாங்கன்னா இன்னும் தங்கம் கும்மு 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 கும்முன்னு குமேக்ஸ் மாதிரி ஏறிட்டே போகும். என்னை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு பர்சன்ட் ஏறலாம். நான் எட்டாயிரத்து ஐநூறில் பதினஞ்சு பர்சன்ட் சொன்னேன், அந்த பதினஞ்சு பர்சன்ட் தாண்டிடுச்சு. ஒம்பதாயிரத்து ஐநூறுலேயும் நான் திரும்பி பதினஞ்சு பர்சன்ட் சொன்னேன், அதில் அஞ்சு பர்சன்ட் தாண்டிடுச்சு. ஸோ என்னோடய கணக்கு இன்றைக்கி இப்படி இருக்கிறத பார்த்தா eleven thousand five hundred to twelve thousand வரைக்கும் போகும். டெஃபினட்டாக twenty four carat twelve eleven thousand seven fifty eleven thousand eight hundred போகும். Twenty two carat eleven thousand கிட்ட போகும். அன்லஸ் சடனாக எல்லோரும் கட்டி பிடிச்சி வைத்தியம் பார்த்தாங்கன்னா. இப்போதைக்கு கட்டிப்பிடி வைத்தியம் ரொம்ப இம்பாசிபிளாக இருக்குது. ஏன்னா நேற்று தான் மேக்ஸிமம் யுக்ரைன்லலாம் குண்டு போட முடியுமோ குண்டு போட்டு ட்ரம்ப்கிட்ட சொல்ல, ஜிங்கு சிக்கன் ஜிங்கு சிக்கன் ஒன்னால் முடிஞ்சதை பண்ணிட ட்ரம்ப்பு, நீ என்கிட்ட வந்து ரெட் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் ரெட் கார்பெட் கொடுத்தாலும் குண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன்டா ட்ரம்ப்பு டேக்கோ, உன்னால் முடிஞ்சால் என்னதுடா பண்ணுற, சும்மா பேசிகிட்டே இருக்காதடா ட்ரம்ப்பு அப்படின்னு புட்டின் சொல்லிகிட்ருக்காரு. அதுவும் ஜி ஜிங் படி ஜி ஜின்பிங் மடியில் நான் ஏறி உட்காந்துக்கிட்டேன்டா ட்ரம்ப்பு, அதனால் நீ ஒன்றும் வேணாண்டா போடா ட்ரம்ப்பு, அம்பானியும் எச்சா என்ன வாங்கிட்டே இருப்பான்டா, அதனால் எனக்கு ஒன்றும் கவலை இல்லைடா அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு ட்ரம்ப்பு. நான் இன்னும் சாங்ஷனை தூக்குவேன் சாங்ஷனை போடுவேன் அப்படின்னு டேக்கோ ட்ரம்ப்பாக இருக்கிறாரு. டேக்கோ ட்ரம்ப்புனா ட்ரம்ப் ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட்டு. அதனால் இது ரொம்ப கட்டத்தில் இருக்கார் ட்ரம்ப்பு. ட்ரம்ப்பு சும்மா சவுண்டு விடுவார், இந்தியா மாதிரி நாட்டை தான் அடிப்பார், வேறு ஒன்றும் பண்ண மாட்டாருன்னு ஒரு பிலீஃப் வந்துருச்சு. இது எல்லாமே தங்கத்துக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அதனால் தங்கம் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி பீரிச் வீடியோ கீழே போட சொல்கிறேன், டீட்டெயில்டாக பேசியிருக்கிறேன். இந்த என் தம்பியை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கெல்லாம் நற்செய்தி என்னடான்னா, இந்த ஸ்விட்சர்லாண்டில் நெஸ்லேயில் டபக்கு டபக்குன்னு ரெண்டு பாஸை மாற்றினோம். முதல் பாஸு பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படின்னு ஒரு பனிஷ்மெண்ட் பண்ணாங்க. அடுத்த பாஸ் வந்தவன் ஒரு இல்லிசிட் அஃபையர், கள்ளக்காதல் பண்ணிட்டாரு அப்படின்னு போர்டு பிடிச்சிருச்சு. இல்லை இல்லைன்னாரு. எவிடன்ஸோடு அவரோட சிஎஃப்ஓவே பிடிச்சி கொடுத்ததுனால அவரையும் காலி பண்ணிட்டாங்க. நூற்றி இருபத்தாறு ஃப்ராங்க் இருந்த ஸ்டாக்கு இன்றைக்கி எழுபது ஃப்ராங்க் வந்துருச்சு. நம்ம ஹாக்கியை தூக்குற டைம் வந்துருச்சு. ஏன்னா இதனால் நெஸ்லே ப்ராடக்டெல்லாம் ஒன்றும் மாறாது. அதனால் ஹாக்கியை தூக்கலாம் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம். இந்தியாவில் ஹாக்கி தூக்கினா நம்மளுக்கு நஷ்டம், செவன்ட்டி செவன் டைம்ஸ் ஏர்னிங்ஸ். அதனால் ஆனந்த் சார் சொன்னார், அதனால் நெஸ்லே ஹாக்கி தூக்கிட்டேன், இங்கே தூக்காமல் ஹாப்பியாக ஓடிசி மார்க்கெட்டில் நீங்கள் நெஸ்லே அடிச்சுக்கலாம். ஸோ இது வந்து சால்ட் வாட்டர் ஸ்கேண்டல் இல்லாட்டா சாலட் ஆயில் ஸ்கேண்டல்னு பஃபெட்டு அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பண்ண மாதிரி ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணணும். இன்றைக்கி என்னடான்னா ஆட்டோ எல்லோரும் வந்து ஜிஎஸ்டியை கட் பண்ணிட்டான். சார் ஜிஎஸ்டிலாம் இருபத்தி ரெண்டாந்தேதி கட்டாட்டம், இப்போ வந்து காரை வாங்குங்கன்னு எல்லோரும் கட் பண்ணிட்டான். டாடா மோட்டார்ஸ் காருக்கு மட்டும் கட் பண்ணல, லாரி பஸ்ஸுக்கெல்லாம் கட் பண்ணிட்டான். அறுபதாயிரம் ரூபாலேருந்து நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா வரைக்கும் கட் பண்ணியிருக்கிறான். மஹிந்திராவும் கட் பண்ணிட்டான், ஹுண்டாயும் கட் பண்ணிட்டான், டாட்டாவும் க இவனும் கட் பண்ணிவிடுவான், மாருதியும். அதனால் க்யூவாக போய் மக்கள் நின்று ஸ்மால் கார் வாங்குறாங்களான்னு நம்ம பார்ப்போம். கன்சிஸ்டண்ட்டாக செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆறு மாதம் டுவெண்ட்டி பர்சன்ட் போன வருஷத்தோட சேல்ஸ் வந்திருந்தால் இது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. திரும்பி அனிமிக் சிங்கிள் டிஜிட் நம்பர்னால் மார்க்கெட்டில் வலி அப்படின்னு தெரியும். இன்றைக்கி நம்ம மெட்டல் ஸ்டாக்கும் ஏறி இருக்குது. யாரெல்லாம் டாடா ஸ்டீல் வச்சுருக்கீங்களோ கொண்டாட்டம். ஸோ இதுதான் இந்த ரெண்டு செக்டர் ஏறித்து. இறங்கின செக்டர் ஐடி. ஏண்டா ஐடி இறங்கித்துன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ட்ரம்ப்பு சாங்ஷன் போட்டு நம்மளோட கால் சென்டர்லாம் காலி பண்ணி நம்ம ஐடி சர்வீசஸ் அஃபெக்ட் பண்ணுவார் அப்படின்னு ஒரு ரூமரை கிளப்பினாங்க. ஆனால் அதே சமயத்தில் ட்ரம்ப் பகவான் என்ன சொல் பாகவத் ட்ரம்ப் பாகவதர் என்ன சொல்லிட்டார்னா, இந்தியா is my ஃப்ரெண்டுங்கிறாரு. இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திகிட்ருக்கோம், நவம்பருக்குள்ளே பேச்சுவார்த்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிரும்னு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய கம்பெனிக்கெலாம் ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் ஃபார்மாவில் இன்றைக்கி நிறைய டெவலப்மெண்ட்டு. ஃபஸ்ட்டு pharma டெவலப்மெண்ட் என்னென்னா, இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃப இன்ஃபெக்ஷன் லேடிஸ்க்கு நிறைய வரும். அதில் ப ஆன்டிபயாட்டிக் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டாக சிப்லா ஒரு புது மருந்தை கண்டுபிடிச்சிருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் டாக்டர் ரெட்டியும் இன்னொரு கம்பெனிக்கும் அமெரிக்கன் U S F D A வந்திருக்கு வார்னிங்கு. அது வெறும் அப்சர்வேஷன் தான், கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சன் ஃபார்மாவும் லூப்பினும் இந்தியர்கள் ஊசி குத்திக்க மாட்டாங்க, அதனால் மருந்தாகவே நாங்கள் வந்து ஓரல் பில்லாகவே ரெடி பண்ணியிருக்கிறோம், அதனால் ஓரல் பில்லை வந்து மக்கள் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஓரல் பில்லு மூலமாகவே இந்த ஆன்டி ஒபேசிட்டி ட்ரக் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணுறதாக அவங்க பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஓயோனா உங்களுக்கெல்லாம் ஃப்ராடுன்னு தெரிஞ்சிடும், புக்கிங் கொடுத்தா எதுவும் நடக்காதுன்னு தெரியும். அதனால் டப்புன்னு பேரை மாற்றி பிரிசம் அப்படின்னு வச்சு ஒரு ஐபிஓ போட போகிறாரு. நீங்கள் ஏமாந்தா உங்கள் தலையில் தொப்பியை மாட்டிடுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து எல்ஜி என்ன சொல்கிறான்னா, இந்தியா ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக மார்க்கெட் கேப் ஃபார்ட்டி பில்லியன்னு ஹுண்டைக்கு, இந்தியாவில் மட்டும் டுவெண்ட்டி டூ பில்லியன்னு. அவன் மட்டும் ஏன்டா அடிக்கணும்? எல்ஜி எங்களுக்கு மார்க்கெட் கேப்பே இல்லை, இந்தியாவில் எல்லா ரீட்டைலும் வந்து காசு கொட்டுறீங்க, உங்கள்கிட்ட காசு கொட்டி கிடக்கு, அதனால் நாங்கள் எல்ஜியை ஒரு ஐபிஓ போட்டு அக்டோபரில் காசை அள்ளிக்கிறோம், அதை நாங்கள் வெளில எடுத்துகிட்டு போகிறோம். அண்ணன் மல்ஹோத்ரா கூட இருக்கிறாரு, மல்ஹோத்ரா கூட நம்மளுக்கு ஃப்ரீயாக எடுத்து விட்டுட்டே இருக்கிறாரு, அதனால் மல்ஹோத்ரா காசையும் வாங்கிக்கிட்டு நாங்கள் டாலராக மாற்றி போட்ட காசை எடுத்துடுறோம், இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண காசை எடுக்கிறோம். ஹுண்டாய் அதே மாதிரி தான் எடுத்தான். அதுக்கப்புறம் மா மார்க்கெட்டெல்லாம் வீக்காக இருக்குது, இந்தியாவுக்காக காரெல்லாம் பண்ண முடியாது, இங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி டாட்டா சொல்லிட்டான். அதே மாதிரி தான் இப்போ ஹுண்டாய் பண்ணால் எல்ஜி ஃபாலோ பண்ணணும், எல்ஜி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறாரு. அதனால் எல்ஜி பப்ளிக் இஷ்யூ வரும், அதையும் தயவு செஞ்சு வெல் லெஃப்ட் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அதனால் எல்ஜியும் வெல் லெஃப்ட் விட்ருங்க. அதனால் ஸ்பைஸ் ஜெட்டு போன குவார்ட்டரில் லாஸு இரநூத்தம்பது கோடி லாஸு. பட் அந்த ப்ரொமோட்டருக்கும் நம்ம கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அது பாட்டுக்கு நித்தியகண்டம் பூர்ண ஐஸ்ன்னு ஓடிட்டே இருக்கும். அதே சமயத்தில் Britannia என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு வந்து அர்பன் சேல்ஸ் தான் நிறைய இருக்குது, ஆனால் போ வருங்காலத்தில் எங்களுக்கு ரூரல் சேல்ஸ் பயங்கரமாக பிக்கப் ஆகிடும். அதனால் rural sales will represent fifty percent of our total sales. Fifty fifty Britannia fifty fifty மாதிரி பாதி சேல்ஸ் அங்கே பாதி சேல்ஸ் இங்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ Britannia வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஓவராலாக மார்க்கெட் இதே மாதிரி வீக் பொசிஷனில் தான் இருக்கும். அமெரிக்காவை நம்பி தான் மார்க்கெட் இருக்குது. இது வரைக்கும் பாவம் நிறைய குட் நியூஸ் கவர்மெண்ட் கொடுத்து அதெல்லாம் படுத்துருச்சு. கடைசியாக அந்த சிஜி பவர்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து சனாந்தில் தமிழ்நாடு கம்பெனி முருகப்பா குரூப்பு, அவங்க வந்து கஷ்டப்பட்டு போய் குஜராத்தில் ஃபேக்ட்ரி போட்டப்புறம் இப்போ வந்து இந்த ஐசியை வந்து பேக்கேஜிங் பண்ணுறதுக்கு குளோபல் கம்பெனிஸ்ட்டை பேசிகிட்டு இருக்காங்க, உங்களுக்காக நாங்கள் ஐசி பேக்கேஜ் பண்ணுறோன்னு. ஸோ அது அடுத்த ஸ்டேஜு. டாட்டாஸும் அதே ஸ்டேஜில் தான் இருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே டெஃபினட்டாக இப்போ காசு உள்ள பார்ட்டி. இவங்க ரெண்டு பேரும் முதல் ஐசிஸ் இந்தியாவில் பண்ணிவிடுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். மார்க்கெட் வீக்காக இருக்குது, நம்ம பட்டாஸ் லிஸ்ட் ரெடியாக இருக்குது, ஐடிசியும் வீக்காக இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணலாம். யாரெல்லாம் வெளிநாட்டில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ உங்களுக்கு நெஸ்லேயை ஃபுல்லாக படிங்க. நான் சிங்கப்பூரில் இருக்கிறதுனால நெஸ்லேயை ஃபுல்லாக படிக்க முடியல. பேலன்ஸ் ஷீட்டை ஃபுல்லாக படித்து கரைச்சி குடித்து கரெக்டான வேல்யூவேஷனாக பார்த்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு பெரிய ஃபிஃப்டி ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபாலுன்னு வச்சுக்கோங்களேன். At least forty percent definite fall, one twenty six to seventy டூங்கிறது. இன்னும் கொஞ்சம் பத்து டாலர் விழுந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபாலு. பத்து பத்து டாலர் விழாதுன்னு நினைக்கிறேன். செவன்ட்டி டூவே நல்ல ரேட்டு இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.